Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீண்டும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான ஒரு முயற்சியில் வந்து அதிமுகவில் ஈடுபட்டுக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா எல்லாருமே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் தலைமைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுப்பாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து வைத்தியலிங்கம் சொல்லியிருக்காரு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஜெயிக்கிறது உறுதி. எடப்பாடி இல்லாத அதிமுக உருவமாக கேட்கும்போது இல்லைங்க, அவரை யாருமே இழக்க விளம்பல. இப்போ ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கின மாதிரி வந்து ஓபிஎஸ் தலைமைக்கு வந்தாலுமே எடப்பாடியையும் நீக்க மாட்டார். அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடியை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நீக்கணும் முடிவு பண்ணியிருந்தா இப்போ இந்த சுற்றுப்பயணம்லாம் சசிகலா போகிறாங்க பார்த்தீங்களா, மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை அட்டாக் பண்ணி பேசியிருப்பாங்க. அவங்க பேசுகிறாங்க திமுக அட்டாக் பண்ணி தான் பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் ஆச்சு வந்து வழக்கு போட்டனால பார்த்தீங்கன்னா எடப்பாடியை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஆனால் வந்து பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய பெரிய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி உபயோகப்படுத்தி வந்து ரெண்டு பேரையும் சசிகலையும் சரி ஓபிஎஸ்ஸையும் வந்து அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். சசிகலாலாம் பார்த்தீங்கன்னா சூரியனை பற்றி நாய் குலைக்குது ஏதோ ஏதோ சொல்லியிருந்தார். அதே ஓபிஎஸ் வந்து ஒரு பி டீம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பேசியும் அவங்க அமைதியாக இருக்காங்க. ஸோ ஒன்றிணைன்றது தான் பார்த்தீங்கன்னா அவங்க நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர்ஸ் இருக்கு. Thanks வாட்சிங் தி.